பிறப்பு முதல் இறப்பு வரை காலப்பகுதித்தான் நாம் வாழ்க்கை என்று கூறுகின்றோம். இவ்வாழ்க்கை மனிதனுக்கு பல கலைகளை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு பல்கலைக்கழகம் மட்டுமல்ல, மாறாக தன்னுடைய பிறவி பயனை அடைவதற்கு மனித வாழ்க்கை எனும் காலம் உறுதுணையாக இருக்கிறது. இக்காலப்பகுதியில்தான் மனிதர்கள் இன்பம் வரும்போதெல்லாம் சிரிக்கிறார்கள். சிறிய துன்பம் அவனை துவட்டுகின்ற பொழுது கூட அவர்கள் கலங்குகின்றார்கள். புரியாத சில கேள்விகளுக்கெல்லாம் விடை தேடி அங்கும் இங்குமாக எல்லாம் அலைகிறார்கள். மனிதர்கள் கடைசி காலத்திற்கு தேவைப்படும் என்று அவர்கள் ஓடி ஓடி உழைக்கிறார்கள். இது தன்னுடைய கடைசி காலம் என்று தெரியாமலேயே. எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே நண்பா. உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுத்துக்கொள். இம்மை மறுமையின் விளை நிலம் என்று இஸ்லாமியர்களுடைய இறுதி தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதற்கு காரணம், ஒரு விவசாயி இலாபம் ஈட்டும் பொருட்டு எவ்வாறு நம்பிக்கையோடு நிலத்திலே பயிரிடுகிறானோ அதே போலத்தான் மனிதன் இவ்வுலக வாழ்க்கையில் எதை விதைக்கிறானோ அதை அவன் இப்பாரில் மட்டுமல்ல மரணத்தின் பின்பும் அவன் அதனை பெற்றுக் கொள்கின்றான். நீங்கள் இவ்வாழ்க்கை அடைவதெல்லாம் இறைவன் உங்களுக்கு தரும் பரிசு, இழப்பதெல்லாம் நீங்கள் மற்றவருக்கு வழங்கும் வாய்ப்பு என்று நினைத்துக் கொள்ளுங்கள். ஆக பரிசல்களும் வாய்ப்புகளும் ஆளுக்கால் மாறுபடலாம். ஆனால் அதை நாம் தம் வாழ்க்கையில் பயன்படுத்துவதிலே அவரவர் வெற்றி தங்கியிருக்கின்றது. அவ்வாறு பரிசல்களும் வாய்ப்புகளும் கிடைக்கவில்லையாயின் இருளான வாழ்க்கை எம்மை சூழ்ந்து கொண்டு விட்டது என்று கவலை கொள்ள வேண்டாம். சிறந்த கனவுகள் முளைப்பதும் இருளில் தான் என்று நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்து வந்த பின்பே கண்டுகொள்ள முடிகிறது, என்னை கலங்கடித்த காலமெல்லாம் கடுமையான காலம் அல்ல, என்னுடைய வாழ்க்கையை வடிவமைத்த காலம் என்று. இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பேரறிஞர் யூசுப் அல் கர்லாவி அவர்கள் உலக வாழ்க்கையை பற்றி உவமான உவமையாக விளக்குகிறார். ஒரு பாலைவன பிரதேசத்தில் மனிதன் ஒருவர் பயணம் செய்கிறான். அப்போது அவனை ஒரு சிங்கம் துரத்துகிறது. அதற்கு பயந்தவன் மிக வேகமாக ஓடுகிறான். தனக்கு தொடர்ச்சியாக ஓட முடியாமல் போக தன்னை சிங்கத்திடமிருந்து காத்துக்கொள்ள அவன் எதிரே உள்ள கிணற்றில் கட்டப்பட்டிருந்த கயிற்றை பிடித்து கிணற்றில் இறங்குகிறான். இறங்கியவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி. பெரிய முதலை ஒன்று கீழே இறங்கும் தன் இரையை ருசிக்க காத்துக் கொண்டிருக்கிறது. ஆக மேலே சிங்கம், கீழே முதலை, உயிர் தன்னுடைய கயிற்றிலே ஊசலாடி கொண்டிருக்கிறது. அப்போது கயிற்றில் சிறு அசைவு தெரிய அவன் மேலே பார்க்கிறான். துரதிருஷ்டவசமாக தன்னுடைய தான் தொங்கிக் கொண்டிருக்கும் கயிற்றினை வெள்ளை நிறத்தையும் கருப்பு நிறத்தையும் கொண்ட இரண்டு எலிகள் தன்னுடைய பற்களால் அறுத்துக் கொண்டிருக்கின்றன. ஆகவே தன்னுடைய மரணம் நிச்சயம் என்று உணர்ந்தவன் தன்னுடைய அந்த கிணற்றில் காணப்பட்ட ஒரு சிறு தேன்கூட்டில் இருக்கின்ற தேனை அவ்வாறு கிள்ளி ருசிக்கின்றான். மேற்குறிப்பிட்ட கூற்றினை ஓமான் உவமையோடு பின்வருமாறு அவர் இவ்வுலக வாழ்க்கையை பற்றி அழகாக விளக்கிறார். சிங்கம் ஒரு மரணத்தை போன்றது, எம்மை நித்தமும் துரத்திக் கொண்டே இருக்கிறது. முதலை என்பது மனித படுகொலையை போன்றது, எப்போது வருவான் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. தொங்கிக் கொண்டிருக்கும் கயிறு என்பது மனிதன் இவ்வுலக வாழ்க்கையில் வாழும் ஆயுட்காலம் ஆகும். ஆக தேன் என்பது நாம் நிச்சயம் மரணிப்போம் என்று அறிந்தும் புரிந்தும் இவ்வுலக வாழ்வில் மனிதன் அனுபவிக்கும் சிறிய இன்பங்கள். இவ்வளவுதான் இவ்வுலக மனிதன் வாழ்க்கை என ரத்தின சுருக்கமாக அவர் கூறுகின்றார். எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகில் உங்கள் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்?
கவலையை விடுங்கள், வாழ்க்கையை வாழத் தொடங்குங்கள். எம் வாழ்க்கையில் வெற்றி வந்தால் பணிவு அவசியம், தோல்வி வந்தால் பொறுமை அவசியம், எதிர்ப்பு வந்தால் துணிவு அவசியம், எது வந்தாலும் நமக்கு நம்பிக்கை அவசியம். விழிப்பதற்கே உறக்கம், வெல்வதற்கே தோல்வி, எழுவதற்கே வீழ்ச்சி, வாழ்வதற்கே வாழ்க்கை. இச்சொற்ப வாழ்க்கையை நாமும் வாழ்ந்து மற்றவர்களும் சிறப்பாக வாழ வழிவகை சமைப்போம். நன்றி.